தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் கவனத்துடன் கொள்வது நன்மை தரும். பெற்றோர் பெரியோர் இரத்தபந்த உறவுகள் விஷயத்தில் ஏதாவது ஒரு சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு தேக ஆரோக்கியம் சரியில்லை, இல்லை என்றால் நேரம் இல்லை என்று நகர்ந்து கொள்வது நன்மை தரும். வேலைக்கிழமையில் பசுமாடுகளுக்கு உணவளிக்க உணவளிக்க சந்தோஷங்கள் அனுகூலங்கள் காணப்படும். சளி தொந்தரவு, தொண்டை கமறல் போன்ற விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக கண்டிப்பாக அனுகூலமும் சந்தோஷமும் லாபமும் ஏற்படும். மன அழுத்தம் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நிறைய பயணங்கள் காணப்படும். அந்த பயணங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள் ஆத்ம ரீதியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 அல்லது அந்த பாடல்கள் மொத்தமாக கேட்டாலே போதும், ஒரு குறைபாடும் வராது. பிள்ளைகளுடன் மட்டும் அவர்கள் உங்கள் மீது தவறே இல்லை என்றாலும் அவர்கள் ஏதாவது ஒரு குறை சொன்னாலும் இந்த காலகட்டத்தில் அதை கண்டுக்காமல் போகிறது மேஷத்துக்கு நன்மை. தெய்வீக வழிபாடுகளுக்கு எப்பொழுதும் குலதெய்வ வழிபாடு, மகான்கள் வழிபாடு உங்களை ஏற்றத்தை ஏற்படுத்தும்.